எப்பொழுதுமே வாழ்க்கையில புதுசு புதுசா கத்துக்கிடணும், புதுசு புதுசா தெரிஞ்சுக்கிடணும், தெரியாம இருக்கிறதுன்னு எதுவுமே இருக்கக்கூடாது என்று நினைக்கக்கூடிய தனுசு ராசி நேயர்களுக்கு தற்பொழுது ஒரு அதிர்ஷ்ட காலமானது பிறந்து விட்டது என்றுதான் கூறணும். நீங்க எப்பொழுதுமே உற்சாகமா இருப்பீங்க. உங்க கூட இருப்பவங்கள எப்பயுமே சிரிச்சுக்கிட்டே இருக்கணும், அவங்களுக்கு எந்த விதமான கஷ்டங்களும் இருக்கக்கூடாது என்று நினைப்பவர்கள் தான் இந்த தனுசு ராசிக்காரர்கள். இவங்க ரொம்ப நம்பிக்கையானவங்களா இருப்பீங்களா. அது மட்டும் இல்லாம நீங்க மற்றவங்களுக்கு எவ்வளவோ அளவுக்கு ஆறுதல்களும் நம்பிக்கையும் கொடுப்பீங்க. இருந்தாலும் உங்களுக்கு நம்பிக்கை கொடுக்கறதுக்குன்னு யாருமே இருக்க மாட்டாங்க பெரிதளவுக்கு. அப்படிப்பட்ட கஷ்டத்திலையும் நஷ்டத்திலையும் இருந்த தனுசு ராசி நேயர்களுக்கு தற்பொழுது ஒரு விடிவு காலமானது வந்து உங்களுடைய வாழ்க்கை அடுத்த நிலைக்கு செல்வதற்கான ஒரு காலகட்டம் வந்துவிட்டது என்றுதான் கூற வேண்டும். தனுசு ராசிக்காரர்களுக்கு எவ்வளவோ நம்பிக்கை துரோகங்களும் எவ்வளவோ அவமானங்களும் கூட இருப்பவர்களும் உறவினர்கள் மூலமாக கிடைத்திருக்கும். வேலைக்கு செல்லவில்லை, குழந்தை இல்லை, திருமணம் செய்யவில்லை, வீடு இல்லை, சொத்து இல்லை என்று எவ்வளவோ அவமானங்கள் உங்களை தேடி வந்திருக்கும். என அது அனைத்திற்குமே ஒரு பதிலடி கொடுக்கும் வகையில் இந்த ஒரு ஆண்டு ஜூலை பதினஞ்சுக்கு அப்புறமாக உங்களுக்கு நடைபெறுமாம். அதுவும் உங்களுடைய அதிபதியாகிய குரு பகவானின் தலைமையில் தான் நடக்குமாம். அப்படி உங்களுடைய குரு பகவான் உங்களுடைய நிலைக்கு வந்து இந்த ஒரு காலகட்டத்தில் உங்களுக்கு வேண்டியவற்றையெல்லாம் செய்து கொடுப்பாராம். எனவே குரு பகவானை நீங்கள் மனதார நினைத்துக் கொள்ளுங்கள். நினைத்து கொண்டு நீங்கள் என்னென்ன காரியங்களையும் என்னென்ன ஆசைகள், ஏதாவது தொழில் தொடங்க வேண்டும், எதுவாக இருந்தாலும் இந்த ஒரு காலகட்டத்தில் நீங்க பண்ணுங்க. கட்டாயம் அது உங்களுக்கு கிடைக்கும். நீங்க படித்துக் கொண்டிருப்பவர்கள் அல்லது உங்களுடைய குழந்தைகள் படித்துக் கொண்டிருக்கிறார்கள், நீட் எழுதுதல், கவர்மெண்ட் வேலைக்கு செல்ல வேண்டும் என்று அவர்களுக்கு ஆசையாக இருந்தது என்றால் அந்த தேர்ச்சியை அந்த தேர்வை படிக்க சொல்லி எழுத சொல்லுங்க. அவங்க எவ்வளவுக்கு எவ்வளவுக்கு கஷ்டப்பட்டு அந்த தேர்வு எழுதுறாங்களோ அதற்கான லாபம் கட்டாயமாக கிடைக்குமா. நீட் தேர்விலையும் கவர்மெண்ட் வேலைக்கு நீங்களும் உங்களுடைய குழந்தைகளும் செல்வதற்கு அதிகப்படியான வாய்ப்புகளானது இந்த ஒரு காலகட்டத்தில் இருக்கின்றது. எனவே இதுவரைக்கும் எவ்வளவோ கஷ்டத்துல இருந்த நீங்க ஒன்று அதாவது ஏதாவது வாங்க வேண்டும், ஒருவேளை சாப்பாட்டுக்கு கூட காசு இல்லாம போன நிலைமைக்கு கூட ஆளாகி இருப்பீங்க ஒரு காலகட்டத்துல. ஆனா இதுக்கப்புறமா நீங்களே ஒரு நாலு பேர்த்துக்கு உங்களுடைய கைகளால உங்களுடைய மனதார மனது மகிழ்ச்சி அடையும்படி ஒரு நாலு பேர்த்துக்கு நீங்க உணவளிக்கும் நேரமானது வந்துவிட்டது. எனவே தவறாம நீங்க இந்த ஒரு காலகட்டத்தை பயன்படுத்தி எவ்வளவுக்கு எவ்வளவுக்கு வாழ்க்கையில முன்னேற முடியுமோ அவ்வளவுக்கு அவ்வளவுக்கு உங்களால் முடிந்த தொழில்களையோ அல்லது வேலைகளையோ ஏதாவது வேலைக்கோ சென்று அந்த உங்களுடைய ஆசைகளையும் உங்களுடைய குடும்பத்தையும் நீங்க காப்பாற்றி கொள்ளணுமா. குடும்பத்திலையும் அதிக அளவுக்கு மகிழ்ச்சியும் சந்தோஷமும் இந்த ஒரு காலகட்டத்துல நிகழுமாம். இது அனைத்திற்குமே காரணம் உங்களுடைய அதிபதி குரு பகவான் தான். எனவே குரு பகவானை நினைத்து உங்களுடைய வீட்டில் முடிந்த அளவிற்கு தியானம் செய்யுங்கள், முடிந்த அளவிற்கு விளக்கேற்றி வழிபடுங்கள். இது அனைத்துமே உங்களுக்கு இந்த ஜூலை பதினஞ்சுக்கு அப்புறம் மாறி உங்களுடைய தலைவீதி மாறி நினைக்க முடியாத அளவிற்கு நீங்க உச்சத்துக்கு செல்வீங்களாம். மறக்காம நம்ம சேனலுக்கு நீங்கள் புதிய ஃபாலோவர்ஸா இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பொழுதுதான் நம்ம தொடர்ந்து பதிவிடுகின்ற வீடியோக்கள் அனைத்துமே தொடர்ந்து உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வந்து கொண்டே இருக்கும்.